கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு திரைப்படத்தில் கோயில் உண்டியலில் தவறுதலாக குழந்தை விழுந்துரும், அது அம்மனுக்கே அந்த குழந்தை சொந்தம், அதனால பெத்தவங்க கிட்ட தர முடியாது அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து அதுக்காக அந்த பக்தர் சாமி கிட்ட போராடுற மாதிரி ஒரு கதை அம்சம். அதை குறிப்பிட்டு இந்த உண்டியல் பிரச்சனை எல்லா ஊடகங்கள்லையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா ஆச்சு. இந்த அறநிலையத்துறை ஏன் சிறப்பா வச்சு செய்றீங்க? காரணம் ஒன்னே ஒண்ணுதான். ஏங்க, காணிக்கைங்கிறது உண்டியல்ல ஒரு பக்தர் விருப்பப்பட்டு போடுறது, நானா விருப்பப்பட்டு போடுறது தான். ஐயா தவறுதலா வந்துடுச்சு, அது திரும்ப கொடுன்னா கொடுத்துதான் ஆகணும். உங்க அறநிலையத்துறை நிர்வாகத்துல கீழே வேலை செய்யற அத்தனை பயப்புள்ளைங்களும் கிட்டத்தட்ட 90% மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள். மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள். சர்டிபிகேட்ல இந்துன்னு இருக்கும், வீட்டுக்குள்ள போய் பாரு, சிலுவையை பெருசா தொங்க விட்டுருப்பான். சாப்பிடுறது, ஓடுறது, சம்பாதிக்கிறது எல்லாம் ஹிந்து பேரை சொல்லி சாகும்போது எங்கேயோ போய் சாவாங்க. இவ்வளவு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றீங்கல்ல ஒயிட் கலர் ஜாப் அதிகாரிகள் அனைவரையும் நான் கேட்கிறேன். ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த சீமானு வாழ்க்கையிலேயே பேசுறான், நக்கல் அடிக்கிறான், அதுக்கு ஜால்ரா தட்டுறான், சங்கு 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 சங்குன்னு. அவன் திருட்டு பையன் அரட்டவுசரு வள்ளி பேசுமா. ஏண்டா லூசு பயல, உன் தலைவனை என் தங்கச்சி விஜயலட்சுமி கிட்ட டெய்லியும் ஒரு ஆறுதலா அனுசரணையா பேச சொல்டா பாப்போம், ரெண்டு வார்த்தை. துப்பு கட்ட நாய் கிண்டல் பண்றீங்க முருகப்பெருமானையும் வள்ளியையும். இதுக்கு வேதனை என்னன்னா, இவங்க கிண்டல் பண்றத உன்னிப்பா கவனிச்சாங்களோ இல்லையோ தெரியல, நிறைய முருக பக்தர்கள் ஒரு எதிர்ப்பு குரலை கூட காணும். சார், முருகப்பெருமான நக்கல் அடிக்கிறான், வள்ளி தெய்வானையை நக்கல் அடிக்கிறாங்க, அறநிலைத்துறை அதிகாரிகளை நக்கல் அடிக்கிறாங்க, சேகர் பாபுவை நக்கல் அடிக்கிறாங்க, மு க ஸ்டாலினை நக்கல் அடிக்கிறாங்க, உதயநிதியை நக்கல் அடிக்கிறாங்க, துர்கா ஸ்டாலினை நக்கல் அடிக்கிறாங்க. நியாயமா தர்மமா அந்த பக்தருடைய அலைபேசியை அவரிடம் கொடுப்பது தான் அறநிலையத்துறைக்கு அழகு. சீமான் என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு பேட்டி கொடுக்குறார். பேட்டி கொடுக்கும் போது கிண்டலா நக்கலா, ஏங்க அந்த உண்டியல்ல ஒரு வெடிகுண்டை போட்டா அது கோயிலுக்கே சொந்தம்னு எடுத்து வச்சிருவாங்களா அப்படின்னு ஒரு கிண்டலா நக்கல் அடிக்கிறார். அந்த சமயத்துல பக்கத்துல இந்த அரட்டவுசர் இருக்கான் பாருங்க, யாரு சீமான் கூடிய ஒரு அரட்டவுசர் அருந்தவாள் ஒண்ணு சுத்துமே, அந்த அருந்தவாள் என்ன சொல்லுது, மொபைல் போனு முருகனுக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு பிரச்சனை பண்ணும்போது இவன் எடுத்து கொடுக்குறான். இல்ல இல்ல, முருகப்பெருமானு வள்ளி கிட்ட பேசுவார். ஏய், உன் தலைவனே காதல் மண்ணே, ஏய் சாட்ட துரைமுருகா, உன் தலைவன் காதல் மண்ணே. முதல்ல என் தங்கச்சி விஜயலட்சுமி கூட தான் 15 வருஷம் வாழ்ந்தேவன். அவன் எத்தனை பேர்கிட்ட போன்ல கடலை போட்டிருப்பான். இதை வேற நக்கலா கிண்டலா. இதே பிரச்சனையை உன் வீட்டுல உன் குடும்பத்துல உள்ள யாரையாவது சொன்னா நல்லா இருக்குமா சாட்ட? வள்ளி அப்படி எடுத்து கொடுக்குற வள்ளி தெய்வானு அறிவு கெட்ட முண்டம். ஆண்டவன் விஷயம் பேசும்போது அடக்கி வாசிக்கணும். சீமானே நல்லா தெரிஞ்சுக்கோ, ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்லிக்கிட்டே வரேன், நீ அழிய போறது வேற யாரும் கிடையாது, உன் கூடவே இருக்கிற சாட்ட துருமுருகன் தான் உனக்கு மிகப்பெரிய ஒரு புதகுழியை தோண்டி உன்னை கவுத்துட்டு போறான். நீ பாவம் பாவப்பட்ட விஜயலட்சுமியை ஏமாத்தலாம், இடையில வந்த அந்த பாவம் அந்த பொண்ணுன்னா கயல்விழி, உன் ரெண்டாவது பொண்டாட்டி கயல்விழியை ஏமாத்தலாம், தொண்டர்களை ஏமாத்தலாம், எல்லாரையும் ஏமாத்தலாம், ஆனா இறைவனை ஏமாத்த முடியாது.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இப்போ கடந்த சில நாட்களாக திருப்போரூர் முருகன் கோயிலில் ஒரு பிரச்சனை அப்படின்னு எல்லா ஊடக செய்தியாக வந்துக்கிட்டே இருக்குது. என்னதான் அந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனது விலை மதிப்பு மிக்க விலையுயர்ந்த ஒரு அலைபேசியை கோயிலுக்கு வந்த பக்தர் தவறுதலாக உண்டியலில் காணிக்கை செலுத்தும் போது அதையும் போட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை. சரி, இதை போய் நிர்வாகத்துக்கிடம் சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னு நீங்கள் நாங்களும் பேசலாம். ஸோ அந்த எண்ணத்தோட தான் அந்த பக்தரும் போய் அணுகியிருக்காரு. அந்த நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்க, ஐயா ஐயா உன் இஷ்டத்துக்கு உண்டியலை திறக்க முடியாது, ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்குது, அதனால் மொத்தமாக எல்லாரையும் வச்சுக்கிட்டு திறக்கிறப்ப நீ வந்து பாரு, நான் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறோன்னு இருக்கார். இவரும் அவங்கள ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உண்டியலை ஓப்பன் பண்ணுறப்ப போய் கேட்க அவங்க ஒரு கடிதாசி ஒன்று எழுதி கொடுன்னு சொல்ல, இவரும் அதை எழுதி கொடுக்க, கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க அந்த அறிவுஜீவியான அதிகாரிகள், ஐயா ஐயா உன்கிட்ட அந்த ஃபோனில் இருக்கிற அந்த ப்ரொஃபைலு, அந்த பிக்சர்ஸு, அந்த கேலரியில் வீடியோவில் என்னென்ன இருக்கோ இல்லை ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் நீ ஸ்டோர் பண்ணிக்கோ, காப்பி பண்ணிக்கோ, ஆனால் ஃபோனை உங்களுக்கு தரமாட்டோம், அது கோயிலுக்கு சொந்தம், முக்கியமாக அது முருகப்பெருமானுக்கு சொந்தம், தர முடியாது அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதை கேட்டு அவர் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கார். இதுக்கு நிறைய கமாண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு திரைப்படத்தில் கோயில் உண்டியலில் தவறுதலாக குழந்தை விழுந்துரும், அது அம்மனுக்கே அந்த குழந்தை சொந்தம், அதனால் பெற்றவங்க கிட்ட தர முடியாது அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து அதுக்காக அந்த பக்தர் சாமி கிட்ட போராடுற மாதிரி ஒரு கதை அம்சம் இருக்கும். அதை குறிப்பிட்டு இந்த உண்டியல் பிரச்சனை எல்லா ஊடகங்கள்லையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக ஆச்சு. ஓகேங்களா? இதை பார்த்து நம்ம அருமை தம்பி சீமான் என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது கிண்டலா நக்கலா, ஏங்க அந்த உண்டியலில் ஒரு வெடிகுண்டை போட்டால் அது கோயிலுக்கே சொந்தம்னு எடுத்து வச்சுருவாங்களா அப்படின்னு ஒரு கிண்டலாக நக்கல் அடிக்கிறார். ஸோ அந்த சமயத்தில் பக்கத்தில் இந்த அரட்டவுசர் இருக்கான் பாருங்க, யார் சீமான் கூடயே ஒரு அரட்டவுசர் அருந்தவாள் ஒன்று சுத்துமே, அந்த அருந்தவாள் என்ன சொல்லுது, மொபைல் ஃபோனு முருகனுக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு பிரச்சனை பண்ணும்போது இவன் எடுத்து கொடுக்குறான். இல்லை இல்லை, முருகப்பெருமான்னு வள்ளிக்கிட்ட பேசுவார். ஏய் உன் தலைவனே காதல் மண்ணே, ஏய் சாட்டை துரைமுருகா, உன் தலைவன் காதல் மண்ணே, முதல்ல என் தங்கச்சி விஜயலட்சுமி கூட தான் 15 வருஷம் வாழ்ந்தேவன். ஏன் அவன் எத்தனை பேர்கிட்ட ஃபோனில் கடலை போட்டிருப்பான்? எத்தனை பேர்கிட்ட கடலை போட்டிருப்பான்?
உன் தலைவன் தான் சொல்லுவானே, என் முப்பாட்டை முருகன்வானே. என் முப்பாட்டை முருகனே அவன் பொண்டாட்டி வள்ளி கிட்ட பேசுனா உனக்கு என்னடா? இதை வேற நக்கலா கிண்டலா? இதே பிரச்சனையை உன் வீட்டில் உன் குடும்பத்தில் உள்ள யாரையாவது சொன்னால் நல்லா இருக்குமா? சாட்டை வள்ளி அப்படி எடுத்து கொடுக்குற வள்ளி தெய்வானன்னு அறிவு கெட்ட முண்டம். ஆண்டவன் விஷயம் பேசும்போது அடக்கி வாசிக்கணும் விளம்பரத்துக்காக. ஓகேவா? முருகப்பெருமான்னு வள்ளி கிட்ட பேசுவார், என்ன எடுத்து கொடுக்குற நக்கல். அந்த வீடியோவை தயவு செஞ்சு அந்த சீமான் நிருபர் கேட்குற கேள்விக்கு சீமான் பதில் சொல்லுவாப்புல, இடையில இவன் பதில் சொல்லுவான். அந்த வீடியோ கிளிப்பிங்கை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு திமுறா தெனாவட்லா. சீமானே நல்லா தெரிஞ்சுக்கோ, ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்லிக்கிட்டே வரேன், நீ அழிய போகிறது வேற யாரும் கிடையாது, உன் கூடவே இருக்கிற சாட்ட துருமுருகன் தான் உனக்கு மிகப்பெரிய ஒரு புதகுழியை தோண்டி உன்னை கவுத்துட்டு போகிறான். இதுதான் உண்மை. நீ பாவப்பட்ட விஜயலட்சுமியை ஏமாற்றலாம், இடையில வந்த அந்த பாவம் அந்த பொண்ணுன்னா கயல்விழி, உன் ரெண்டாவது பொண்டாட்டி கயல்விழியை ஏமாற்றலாம், தொண்டர்களை ஏமாற்றலாம், எல்லாரையும் ஏமாற்றலாம். ஆனால் இறைவனை ஏமாற்ற முடியாது. முக்கியமாக அந்த முருகப்பெருமானையும் வள்ளியையும் ஏமாற்ற முடியாது. சரியா? ஸோ திரும்ப பேக்கப் பாயிண்ட்டுக்கு வருவோம். அந்த ஃபோன் மேட்ரு. ஓகே, இவனுங்க கதை பேசினா பேசினே இருக்கலாம், அதனால் ஃபோன் மேட்ருக்கு வருவோம். அறநிலையத்துறை அதிகாரிகளை நான் கேட்குற கேள்வி ஒன்றே ஒரு விஷயம்தான். திருப்பதியில் ஒரு சம்பவம் நடந்தது, உண்மையிலேயே திரைப்படத்தில் நடந்தது அப்படின்றாங்க. அது ஓகே, அது கதை. நிஜமாவே திருப்பதிக்கு ரெகுலராக போகிறவங்களுக்கு தெரியும், ஒரு காடா துணியினால் ஒரு உண்டியல் பெருசாக, அது சில்வர் போட்டு அலுமினியத்தில் பித்தளையிலலாம் இருக்காது, ஒரு பெரிய துணியில் ஒரு பெரிய வேட்டி மாதிரி ஒரு துணியை கட்டி அதில் தான் நம்ம எக்கிக்கிட்டு போடணும். அப்படி போடுறப்ப கடந்த சில பல வருடங்களுக்கு முன்னாடி உண்மையிலேயே அந்த உண்டியலில் ஒரு குழந்தை தவறி விழுந்து விட்டது. உண்மையிலே விழுந்துருச்சு. ஓகேங்களா? திருப்பதி நிர்வாகம் அதை பொருட்படுத்தவே இல்லை. அவங்க வந்தாங்க, இந்த பேசும் பொருளே கிடையாது, ஒரு நாள் பேசும் பொருள் தான் அது. உடனே வந்திருக்காங்க, அதை யாருன்னா விசாரிச்சிங்க. அந்த குழந்தையை எடுத்து பத்திரமா கையில் காலில் அடிபட்டுடுச்சா, மெடிக்கல் டீமை கூப்பிட்டு வந்து அந்த குழந்தைய பாருங்கள், சில்லற காசில் விழுந்துருச்சு, கையில் காலில் தலையில் அடிபட்டுச்சா பாருங்கன்னு சொல்லி செக் பண்ணி அமைச்சிருக்காங்க. ஏன்னா விழுந்தது கை குழந்தை. ஓகேங்களா? குழந்தை கையால் காசை கொடுத்து உள்ளே போடுறேன்ட்டு உண்டியல்லே குழந்தைய போட்டாங்க. ஏன் திருப்பதி நிர்வாகம் நினைச்சிருந்தால் இந்த குழந்தை கோயிலுக்கு தான் சொந்தம்னு அடம் பிடிச்சிருக்கலாமே. ஏன் இது வரைக்கும் இல்லாத ஒரு பிரச்சனையை இந்து அறநிலையத்துறை ஏன் சிறப்பாக வச்சு செய்றீங்க? காரணம் ஒன்றே ஒன்றுதான், உங்கள் அறநிலையத்துறை நிர்வாகத்தில் கீழே வேலை செய்கிற அத்தனை பயப்புள்ளைங்களும் கிட்டத்தட்ட 90% மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள். மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள். சர்டிபிகேட்ல இந்துன்னு இருக்கும். வீட்டுக்குள்ள போய் பாரு, சிலுவையை பெருசா தொங்க விட்டுருப்பான். அவன் சாகும் போதுதான் தெரியும் கல்லறையில புதைப்பாங்க.
சாப்பிட்றது, ஓடுறது, சம்பாதிக்கிறது எல்லாம் ஹிந்து பேரை சொல்லி சாகும்போது எங்கேயோ போய் சாவாங்க. இது நாங்கள் ஏதோ பேசுறதுக்காக சொல்லலையா, உண்மையிலேயே மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அங்கே ஆண்டுகிட்டு இருக்கான். ஹிந்து தர்மத்துடைய கோயில் நிர்வாகத்தை சார்ந்த சொத்துக்கள் நிறைய இடத்துல இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. வேலூர்ல நான் குறிப்பிட்ட என்னால் சொல்ல முடியும், நானே கைப்பட ஒரு புகாரே அனுப்பியிருக்கேன். நிறைய கோயில்களில் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் ஏன் கோயிலில் அவன் வரி கூட கட்டாம வரியை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30-40 வருஷமா கடைகளை குத்தகைக்கு எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கான். கடைக்கு தேவையான வாடகையே எவ்வளோ வாடகை போகிறது, 20 ரூபா 30 ரூபா 50 ரூபா, அந்த வாடகை கூட கட்ட தவறி பல வருடமாக 20-30 வருடமாக நீங்க போய் பாருங்களேன், அலாவுதீனே, முகபுக் பாஷா, சலாவுதீனே இப்படி தான் இருக்கும். 10-20 கடைன்னா கிட்டத்தட்ட 20 கடை இருக்கு அப்படின்னா 10 கடை பார்த்தீங்கன்னா மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்டு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் பேர்ல இருக்கும். இது எங்க இருந்து இந்த தவறு நடந்தது? இவ்வளோ ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றீங்கல்ல ஒயிட் கலர் ஜாப் அதிகாரிகள் அனைவரையும் நான் கேட்கிறேன், குறிப்பிட்டு அறநிலையத்துறை அதிகாரிகள், முருகனுக்கு தான் சொந்தம் அந்த செல்போன் இருக்கீங்களே, என் வீட்டு சொத்து, என் முப்பாட்டன் சொத்து, என் முப்பாட்டன் முருகப்பெருமான் சொத்து, எவனா ஆண்டுகிட்டு இருக்கான். வேற வேற மதத்தை சார்ந்தவன் ஆண்டுகிட்டு இருக்கான். தன்னுடைய ஜாதி பெயரையே மாத்தி, ஏன்னா இது போயிடுமா, என்ன போயிடும், அந்த சலுகை போயிடுமா. நீங்க மதம் மாறினாலே உங்களுக்கு ஜாதி மாறிடுதுல்ல. அந்த கேஸ்ட் இந்த கேஸ்ட் அந்த கேஸ்ட்லாம் கிடையாது சார், நீங்க எல்லாமே வேற கேஸ்ட்ல இருந்தா கூட நீங்க ஆல்ரெடி ஓபிசியில் வந்துருவீங்கன்னு தூக்கி போடுறான். நீங்க மதம் மாறினா, ஒரு மதம் மாறினால ஜாதியுடைய தன்மையை மாறிடுதுப்பா, எதுக்குப்பா அப்படின்னு அதெல்லாம் மூடி மறைக்க உங்களால தெரியுது இல்லை. ஆஃப்டர் ஆல் ஒரு செல்போன், நீங்க ஒரு ஒரு பிரேக் the ரூலை பிரேக் பண்றீங்க, அதை உங்களை காமன் படுத்த முடியல. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரையோ ஹைகோர்ட் ஆர்டரையோ அந்த கோயில் சார்ந்த ஒரு விதியை நீங்க பின்பற்ற தவறீங்க, ஃபாலோ பண்ண உங்களுக்கு துப்பு கிடையாது. ஒரு செல்போன் அது அவன் பொருள், அவன் தன்னுடைய ஐயா நான் காணிக்கையா செலுத்தல, தவறா விழுந்துருச்சு, ஒரு ரெக்யூஸ்ட் லெட்டரை எழுதி வாங்கிட்டு கொடுத்து விட வேண்டியது தானே. இந்த சீமான் மாதிரி மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் என் கோயிலையும் என் கோயில் நிர்வாகத்தையும் கிண்டல் பண்ணுமா? அறநிலையத்துறை யாரா வேணா இருக்கட்டுங்க, அவங்க என் கோயில்ல நிர்வாகியா இருக்காங்க, என் முப்பாட்டன் கோயில்ல நிர்வாகியா இருக்காங்க, அவன் நிர்வாகியா இருக்கான், என் முப்பாட்டன் கிட்ட வேலைக்காரனா இருக்கிறான், என் முப்பாட்டை முருகன் கிட்ட வேலைக்காரனா இருக்கிறாங்க. என் வீட்டு வேலைக்காரனை, என் முப்பாட்டன் வீட்டு வேலைக்காரனை, என் மதத்தை சார்ந்த ஒரு வேலைக்காரனை யாரோ ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த சீமானு வாழ்க்கையிலேயே பேசுறான், நக்கல் அடிக்கிறான், அதுக்கு ஜால்ரா தட்டுறான், சங்கு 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 சங்குன்னு. அவன் திருட்டு பையன் அரட்டவுசரு வள்ளி பேசுமா. ஏண்டா லூசு பயல, உன் தலைவனை என் தங்கச்சி விஜயலட்சுமி கிட்ட டெய்லியும் ஒரு ஆறுதலா அனுசரணையா பேச சொல்டா பாப்போம், ரெண்டு வார்த்தை. ஊர்ல உள்ள புள்ளகிட்ட எல்லாம் பல்ல இழிக்கிறான், கெக்க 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 கெக்கன்னு. துப்பு கட்ட நாய் கிண்டல் பண்றீங்க முருகப்பெருமானையும் வள்ளியையும். இதுக்கு வேதனை என்னன்னா, இவங்க கிண்டல் பண்றத உன்னிப்பா கவனிச்சாங்களோ இல்லையோ தெரில, நிறைய முருக பக்தர்கள் ஒரு எதிர்ப்பு குரலை கூட காணும். ரொம்ப வேதனையான விஷயம். ஸோ சேகர் பாபு அவர்கள் தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்த உன்னிப்பாக பாருங்க. நீங்கள் ஒரு அந்த துறையோடைய பொறுப்பு மிக்க ஒரு அமைச்சர், ஒரு பக்தர் தவறுதலாக ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாரு அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து செய்யணும். இதே நான் என்ன கேட்கிறேன், உன் கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவோ அமைச்சரோ இல்லை துர்கா ஸ்டாலின் அம்மாவே வராங்கப்பா கோயிலுக்கு, தவறுதலாக ஏதோ ஒன்று உள்ளே போயிட்டுறாங்க, எடுத்து கொடுன்னா கொடுக்க மாட்டீங்க? முடியுமா முடியாதா? இந்த பக்தர் வெயிட் பண்ணியிருக்காரு, கடந்த சில பல வருடங்களாக சில மாதங்களாக வெயிட் பண்ணியிருக்கார். வெயிட் பண்ணி நீங்க உண்டியல் திறக்கும் போது தான் தன்னுடைய கோரிக்கையை கடிதம் மூலியமாக கொடுத்து ஒரு நிவாரணம் கேட்டிருக்காரு. நீங்க அதுக்கு நக்கலாகவும் பேசும் பொருளாகவும் ஆக்குனது எந்த விதத்தில் நியாயம்? அது முற்றிலும் தவறு. ஸோ பக்தருடைய பொருளை தயவு செஞ்சு கொடுத்துருங்க, அது நீதியாகாது. நீதிமன்றம் சென்றால் கூட நாளைக்கு சேகர் பாபுவும் அறநிலைத்துறை அதிகாரி அத்தனை பேருமே நீங்க கூண்டில் வந்து கையை கட்டி பதில் சொல்ற ஒரு சூழ்நிலை வந்துடும். ஆமா, எப்படி பார்த்தாலும் ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர். ஏங்க, காணிக்கைங்கிறது உண்டியல்ல ஒரு பக்தர் விருப்பப்பட்டு போடுறது, நானா விருப்பப்பட்டு போடுறது தான். ஐயா தவறுதலா வந்துடுச்சு, அதை திரும்ப கொடுன்னா கொடுத்துதான் ஆகணும். உள்ள வந்துடுச்சு தர முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு வாடகை வீட்டில் நீ வாடகை கட்டுற அப்படின்னா அது குறிப்பிட்ட நாள் தான் சார் இருக்க முடியும். வெளியில போனா போகணும். 60 வயசு வரைக்கும் தான் கவர்மெண்ட் உத்தியோகம். 61 வயசாச்சு, 62 வயசாச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் ஒரு வருஷம் 2 வருஷம், ஓகேங்களா? பணியாளர்கள் இல்லைன்னு சொல்லி. அதுக்கு மேலே நான் 90 வயசு வரையும் நான் மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கின்னு 20 லட்ச ரூபா கிம்பளம் வாங்கிட்டு நான் அப்படியே அர்ச்சமாக வரைச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? சொல்லுங்க. அவனை வெளியேற்றிட்டு இன்னொரு ஆள் அந்த இடத்துல நியமிக்கிறீங்க. 40 வருஷமா இங்கே பணி செஞ்சான், நான் அனுப்ப முடியாது, அவன் சாகுற வரைக்கும் இங்கே தான் சாவான், சாகுற வரைக்கும் இங்கே தான் வேலை செய்வான், சாகுற வரைக்கும் அவன் அரசாங்க ஊழியர் தான். எவனா சொல்றீங்களா? அது ஒரு இலக்கு வச்சிருக்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு இலக்கு.
பணி நேரத்தில் பணி டைம்ல இறந்தால், ஒருத்தன் இறந்தா நிவாரணம் கொடுக்கலாம். பணியிலே இல்லாம ஒருத்தன் இறந்து போறான், அதிகாரிகள் எத்தனையோ பேர் இறந்து போறாங்க பணியில இல்லாத சமயம். அவங்களுக்கு எதனுடைய அடிப்படையில் அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறீங்க? 5 லட்சம் 10 லட்சம். மனிதாபிமானம். அவங்க குடும்பம் நடுத்தருவில் வந்துடக்கூடாது, அவங்க குழந்தை குட்டி நடுத்தருவில் வந்துடக்கூடாது, அவங்க கஷ்டப்படக்கூடாது. சரி, அதனால அவன் பாதியில விபத்துல ஆயிட்டான். டியூட்டி நேரத்தில் இல்லை, டியூட்டியில் இல்லாதப்ப விபத்துல இறந்தா கூட, இல்லாத சமயம் டியூட்டியில இல்லாதப்ப உடல்நிலை சரியில்லாம இறந்தா கூட அதை அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கிட்டு கருணை அடிப்படையில் அவங்க வாரிசுக்கு படிச்சிருக்கானோ படிக்கலையோ ஏதோ ஒரு வேலை கொடுக்குறீங்களா இல்லையா? கொடுக்குறீங்களா இல்லையா? அப்ப அந்த கருணையின் அடிப்படையிலாவது அந்த பக்தருக்கு அவருடைய செல்போனை கொடுத்துருக்கணுமா இல்லையா? இல்ல இந்த கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த சீமான்லாம் இந்த மாதிரி நக்கல் அடிப்பானா சார்? முருகப்பெருமான நக்கல் அடிக்கிறான், வள்ளி தெய்வானையை நக்கல் அடிக்கிறாங்க, அறநிலைத்துறை அதிகாரிகளை நக்கல் அடிக்கிறாங்க, சேகர் பாபுவை நக்கல் அடிக்கிறாங்க, மு க ஸ்டாலினை நக்கல் அடிக்கிறாங்க, உதயநிதியை நக்கல் அடிக்கிறாங்க, துர்கா ஸ்டாலினை நக்கல் அடிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் செல்போன் மேட்ரு. ஏன் அந்த மாவட்ட ஆட்சியாளர் என்ன பண்றீங்க சார்? ஏன் நீங்க நினைச்சா அது கொடுக்கலாமே, ஆர்டர் போடலாமே. அந்த பகுதி தாசில்தார் என்ன சார் பண்றீங்க? என்ன பண்றீங்க? அது உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள ஏரியா சார். நீங்க சிபாரிசு கொடுக்கலாமே, பண்ணலாமே, சிபாரிசு பண்ணலாமே. அறநிலையத்துறை கமிஷனர் என்ன பண்றீங்க? இது சேகர் பாபு வரைக்கும் போகணுமா? சேகர் பாபு வரைக்கும் போகணுமா? உங்களுக்கு இல்லாத பவரா? கமிஷனர் கூப்பிட்டு, எப்பா என்னப்பா அது கொடுத்து விடுங்கப்பா, எழுதி வாங்கிட்டு அனுப்புங்க, அவன் போன் தான் சொல்றதுக்கு எம்புட்டு நேரம் ஆகுது. தவறு, ஒட்டு மொத்தமா தவறு செய்யாதீங்க. நீங்க தவறு செய்ய தவறு செய்ய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இன்னைக்கு சீர்கெட்டு இருக்குன்னு ஊர்ல உள்ளவங்களாம் காரி துப்பிக்கிட்டே இருக்கிறான். இது இன்னும் அவமானத்தின் சின்னமாக தான் இது பேசும் பொருளா இருக்கும். செல்போனை களவாடிய அறநிலையத்துறை தேவையாது? தேவையா? சேகர் பாபுக்கு அசிங்க சார். சேகர் பாபு சார்ந்து இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசுக்கு அசிங்கம் சார். தேவையாது? நியாயமா தர்மமா அந்த பக்தருடைய அலைபேசியை அவரிடம் கொடுப்பது தான் அறநிலையத்துறைக்கு அழகு. இல்லை என்றால் வருங்காலத்தில் மிக மிக கேவலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கத்தை தான் மக்கள் காரி துப்புவார்கள்.